Priya, call for you.
Excuse me. Hello, நான் பிரியா பேசுறேன்.
நான் வசந்த்.
சொல்லுங்க, என்ன விஷயம்? எனக்கு கிளாஸ் நடக்குது.
நான் உங்களை சந்திச்சே ஆகணும். மியூசியத்துல டைனோசர் மாடல் இருக்குல்ல, அங்க மீட் பண்றோம்.
நோ.
நோங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல. வச்சிடாதீங்க, வரேன்னு சொல்லுங்க. இல்ல நான் திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டே இருப்பேன். இதோட வேற வேலை என்ன எனக்கு?
ஆல் ரைட், நான் வரேன்.
Yes, thank you. கோடி வருஷம் முன்னால் பிறந்த மிருகம் முந்தா நாள் பிறந்த நீ பார்க்க வருவாய் என்று காத்திருக்கிறது. உங்களுக்காக காத்துட்டு இருக்கப்ப நான் எழுதின கவிதை எப்படி இருக்கு?
இது கவிதையே இல்ல.
<laughs> சரி, சொன்ன டைமுக்கு சொன்ன இடத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஐ, இந்த கிண்டல் தானே வேணான்றது. சரி, இருந்தாலும் சொல்றேன், வசந்த்.
மிஸ்டர் வசந்த், நான் இங்க வந்ததை வச்சு don't have too many ideas. உங்க மனசுல தேவையில்லாத ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. எனக்கு உங்க மேல எந்தவித ஈடுபாடும் கிடையாது.
ம், பேசுங்க. நீங்க பேசுறப்போ அப்படியே புல்லாங்குழல்ல ஐஸ்கிரீம் ஊத்தி ஊத்துற மாதிரி சில்லுன்னு இருக்கு.
இது பாருங்க, நான் சொல்றது நல்லா காதுல வாங்கிக்கோங்க.
எந்த காதல? வலதா இடதா?
Please be serious.
Okay, I'm serious.
Don't touch me.
நான் ஒன்றும் வேணும் தொடலங்க. சுடிதார் மேல வண்ணத்து பூச்சி உக்காந்தது உங்களுக்கு வலிக்குமேனு தான். ரொம்ப அழகா இருக்கு பூச்சி போயிடுச்சு.
என் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க மதிக்கிறீங்களா?
நிச்சயமா.
உங்க நட்பு கெட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரே நல்லெண்ணத்துல தான் உங்களை தேடி நான் இங்க வந்தேன். இனிமேலாவது ரயில்வே ஸ்டேஷன், கம்ப்யூட்டர் சென்டர்னு ஃபாலோ பண்றது, போன் பண்றது, இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸ்க்கு வர வச்சு பேசணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் இனியோட விட்டுருங்க.
Why should I?
Get lost. Chase some other girl.
Excuse me, நீங்க மறுபடியும் கோவப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். என்னமோ சொன்னீங்களே, கோ சேஸ் அதர் கேர்ள்ஸ்ன்னு. இதை சொல்றதுக்கு இவ்வளவு தூரம் வர தேவையில்லையே, போன்லேயே சொல்லியிருந்திருக்கலாமே. ஹலோ, நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். சொல்றது காதுல விழுதல? உங்க எண்ணத்தை என்கிட்ட போன்ல சொல்லியிருந்தா உங்களுக்கு என் மேல விருப்பம் இல்லைன்னு புரிஞ்சிருப்பேன். ஆனா நான் சொன்ன இடத்துக்கு சொன்ன டைமுக்கு வந்தீங்க பாத்தீங்களா, அங்கதாங்க அங்கதாங்க நான் உங்க மனசுல இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
Shut up. This is too much.
Please சொல்றேன், இங்க பாருங்க, என் மனசுல நீங்க இருக்கிற மாதிரி உங்க மனசுல நான் இருக்கேன். அதையே ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
ஏய், என்னடா ஈவ் டீசிங்க? தனியா நிக்கிற பொண்ணுகிட்ட கலாட்டா பண்றியா?
சார், நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல. நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. இவங்க எனக்கு தெரிஞ்ச பொண்ணு.
தெரிஞ்ச பொண்ணுங்கிற அந்த பொண்ணு முறப்பா இருக்கு.
சார், நீங்க அவங்ககிட்டயே விசாரிச்சு பாருங்க.
ஏமா, இந்த ஆள் உனக்கு தெரியுமா?
ம்
எனக்கு தெரியாது சார்.
தெரியாதுல்ல, நீ போமா. ஏய், வண்டியில ஏறா.
சார்,
வண்டியில ஏறா. உள்ள போடா ராஸ்கல்.
போடா போடா
தெரிஞ்ச பொண்ணு நான் சொன்னேன், வா முட்டிக்கு முட்டி தட்டுறேன்.
என்னடா அந்த பொண்ணை முறைக்கிற? ஏறா ஏறா.
அம்மா பசியோட உட்காந்துருக்கீங்களா? ஏய் பிரியா, ரெண்டு பேருக்கும் டிஃபன் கொடு.
வாங்க சார் வாங்க. இப்ப டைம் என்னாச்சு தெரியும்ல?
கோச்சிக்காதீங்கம்மா, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருந்தேன்.
போலீஸ் ஸ்டேஷனா ஆரம்பிச்சிட்டியா மறுபடியும் ஊர் வம்ப வேலை கொடுத்து வாங்குறதுக்கு?
ம், வசந்த் போலீஸ்ல மாட்டிட்டான்.
உன்னா ஏ அவனுக்கு என்னாச்சு?
அவன் ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்றாமா.
போச்சுடா.
அவளுக்காக ரயில்வே ஸ்டேஷன் அங்க எங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த பொண்ணு இவனுக்கு சரியா ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. இன்னைக்கு அவளை மியூசியத்துல மீட் பண்ணி பேசுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கான். அந்த பொண்ணு என்னடான்னா இவனை போலீஸ்ல மாட்டி விட்டு போயிட்டான்.
அடப்பாவமே, இந்த புள்ளைக்கு ஏன்பா அந்த வேலை?
உன் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் தேவையாடான்னு கேட்டா, ஸ்டேட்டஸ் வசதி சம்பந்தப்பட்டது, லவ் வாழ்க்கை சம்பந்தப்பட்டதுன்னு தத்துவம் பேசுறாமா.
போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க அப்பா பத்தி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஸ்டேஷனே ஆடி போயிருக்குமே.
ஆஹ், அதெல்லாம் அவன் சொல்ல மாட்டானா? அவரை பத்தி சொன்னா அப்புறம் தன்னை பத்தி சொல்ல வேண்டி வரும். தன்னை பத்தி சொன்னா அந்த பொண்ணோட டீடைல்ஸ் கொடுக்க வேண்டி வரும். அது வந்து அவளை பாதிக்குமா, அவ ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆயிடுமா. லவ் இல்ல, மௌனி கதையில வர கேரக்டர் மாதிரி எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு புடைச்சுக்கிட்டு இருந்திருக்கான். பெரிய தியாகி.
என்னமோப்பா இந்த புள்ள எதுக்குதான் தன்னைத்தானே போட்டு இப்படி வருத்திக்குதோ.
அவன் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாமா. அவனுக்கு இருக்கிற வசதிக்கு அவன் ஆசைப்பட்டா எப்பேற்பட்ட பொண்ணை வேணா பார்த்து கோயம்புத்தூரை திரும்பி பாக்குற அளவுக்கு அவங்க அப்பா கல்யாணம் நடத்தி வைப்பாரு. அவன் என்னடான்னா அந்த பொண்ணு அவனை இந்த அளவுக்கு அசிங்கம் பண்ணி கூட அவளையே நினைச்சுக்கிட்டு கேவலம் காதலும்.
ஜூம் போட்டு எடுத்தீங்கன்னா பிரமாதமா இருக்கும்.
இன்னும் ஜூம் போட்டு.
ரொம்ப தெரியும் உனக்கு. எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இந்த சுடிதார் பிரமாதமா இருக்கே, ரெடிமேட்ல எடுத்தீங்க? ஏய், அறிவு இருக்கா உனக்கு? இவங்க சைஸ்க்கு ரெடிமேட்ல கிடைக்குமா? பிறகு டைரக்டா ஃபேக்டரிக்கு போயிட்டு ஒரு ஐம்பது மீட்டர் துணி வாங்கி தைக்க வேண்டியதுதான்.
என்னடா விட்டான்னு வச்சுக்கோ, செவிலு திரும்பிடும்.
One seventy five.
ஏமா உட்காருங்களா?
பரவாயில்ல தம்பி, இங்கே நின்னுக்கிறேன், பரவாயில்ல.
இல்ல பரவாயில்ல உட்காருங்கம்மா. ஆனா வயசுல பெரியவங்க நிக்கிறீங்க, உட்காருங்கம்மா உட்காருங்கம்மா.
டிக்கெட் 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 வாங்கியாச்சா?
ஆ hello, excuse me,
Ticket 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 ticket.
உங்ககிட்ட ஒரு மேட்டர் பேசணும். இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீயா இருப்பீங்களா?
அதை எங்க அண்ணன் கிட்ட கேட்டுதான் சொல்லணும்.
உங்க அண்ணன் என்ன பண்றாரு?
ரெஸ்லரா இருக்காரு, மல்யுத்த வீரர்.
ரெஸ்லர்னா?
ஹலோ, என்னமோ பேசணும்னு சொன்னீங்க?
சொல்லு. ஏன்னா அவ்வளவு அவசர அவசரமா சாப்பிடுற? கொஞ்சம் மெதுவா சாப்பிடக்கூடாதா?
ஓ வேணாமா.
சாப்பிடு.
இவன் எப்படி பண்றான்? வெளியே உட்காந்துருக்கான், சாப்பிட விட்டா வரமாட்டேன்றான். இவனை விட்டு நம்ம மட்டும் தனியா சாப்பிடணும். கேட்டா அப்செட்ன்றான். என்ன கன்றாவியோ. எனக்கு இவன் இப்படி பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. நீ சாப்பிட்டியா?
ஆ,
சாப்பிட்டியா இல்லையா?
இப்ப சாப்பிடுறேன்.
உட்காந்து சாப்பிடு, பசியோட இருக்காத. இன்னும் அந்த பொண்ணையே நினைச்சிட்டு இருக்கியா? டேய், உன்னுடைய எல்லா ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுதுடா. ஆனா சிலத வாழ்க்கையில மறந்துடணும். மறந்தாதான் உனக்கு சந்தோஷம்.
அண்ணா, நாளைக்கு என்ன நாள் தெரியுமா?
ஆ, என்ன நாள்?
பிப்ரவரி அஞ்சு.
ஓ, உன்னுடைய பிறந்த நாள்.
ஒவ்வொரு வருஷமும் நீ தான் ஞாபகப்படுத்துவ. இந்த வருஷம் நான் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு.
சாரிமா, சாரி.
சரி, என்ன பிரசன்ட் பண்ண போற?
நாளைக்கு பாரு.
ஸ்பெஷல் கிஃப்டா இருக்கணும்.
சரிடா.
என்ன கொடுக்கறேன்னு பாக்குறேன்.
ஓகே, நாளைக்கு மறக்காம உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணிடு.
ஓகே.
என்ன கிளம்புமா?
சாவி, டேய் சாவியை வச்சுட்டேன்.
ஆ, எடுத்துட்டு வா.
Sorry. வரேம்மா.
Excuse me.
Yes sir.
Hello. Back பண்ணுங்க.
Okay sir.
I like only chocolate flavour.
ஏய் குட்டி,
அண்ணாக்கு தான்.
டேய் பாத்துடா.
Happy birthday Priya. Happy birthday.
Thank you. Thanks.
ஏ சம்பு, அந்த பிரவுன் சுடிதார் கவனிச்சியா? அறுநூத்தொம்பது ரூபா இருக்கும். அச்சி, அதை சொல்லுடா, அதை போட்டிருக்கல சொல்றேன் நான். வந்ததுல நானும் பாக்குறேன், என்னைய லுக்கு விடுறாவோ.
ஏன்டா பைத்தியக்காரமாய் பேசுற? பக்கத்துல ஒருத்தன் இவ்வளவு பர்சனாலிட்டியா நிற்கும் போது உன்னைய பாப்பாளா? எனக்கும் அவளுக்கும் தான் பொருத்தம் கரெக்டா இருக்கும்.
ஐயா
ஆமா, அந்த பொண்ணுக்கு டிவி இவனுக்கு கரெக்டா இருக்கும். பின்ன என்னடா இது ஃப்ரெண்டு வீடு, சைட் அடிக்கிற இடம் நினைச்சியா? கொஞ்சம் டீசெண்டா நடந்துக்கடா. அதான் ஃப்ரெண்டு யாரையும் வீட்டு பக்கமே சேர்க்க மாட்டேங்கிறான்.
ஏய், ஏண்டி ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்க? யாரையாவது எதிர்பார்த்துட்டு இருக்கியா?
இல்லையே, எல்லாரும் வந்துட்டாங்க.
இல்ல, நீ யாரையும் எதிர்பார்க்கற.
இல்லடி.
வாங்க தம்பி வாங்க. அங்க.
Hi Priya. Hi. Thank you.
One minute, இப்ப வரேன்.
Ah sorry.
It's all right. Many more happy returns of the day.
Thank you.
டேய் என்னடா இவ்வளவு லேட்டா வர? எல்லாம் உனக்காக வெயிட்டிங்கடா. வா, இந்தா புடி.